ராஜதந்திர உறவுகள் மேம்படும் வகையில் இந்தியா 20 ஆம்புலன்ஸ்களை ஆப்கானிஸ்தானுக்கு வழங்குகிறது. உலக அரங்கில் நமது நாடு தலைநிமிர்ந்து நிற்கிறது. இந்தியா வெறும் ராஜதந்திரத்தை மட்டும் பற்றி பேசவில்லை, ராஜதந்திரத்தில் செயல்பட்டு வருகிறது. காபூல் மிஷன் இப்போது ஒரு முழுமையான தூதரகமாக மாறியுள்ள நிலையில், ஆப்கானிஸ்தானில் உயிர்களை காப்பாற்ற 20 அதிநவீன ஆம்புலன்ஸ்களை பரிசாக அளித்ததன் மூலம் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த தருணத்தை குறித்தார். இந்தியா 236 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான தொகையில் காபூல் மாகாணத்தில் ஒரு சாதுத் அணை என்ற அணையை கட்ட இருக்கிறது. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய நீர்வரத்து கட்டுப்படுத்தப்படுகிறது. காபூலின் வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு ஏற்ப நீர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது இந்த திட்டம். மேலும் தாலிபான்கள் ஆப்கானிஸ்தானை கைப்பற்றிய 4 ஆண்டுகளுக்கு பிறகு காபூலில் இந்தியா தனது தூதரகத்தை மீண்டும் திறந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கை ராஜதந்திர ஈடுபாட்டிற்கு குறிப்பிடத்தக்க ஒரு மீள் வருகையை குறிக்கிறது. இது அடுத்த தலைமுறை பாதுகாப்பு தொழில்நுட்பம் என்பது இந்திய தரப்பில் பேசப்படுகிறது. இது மேலும் பாகிஸ்தானுக்கு ஒரு பெரும் தலைவலியை ஏற்படுத்தக்கூடும் என்பது சொல்லப்படாத உண்மை. இந்தியாவின் இந்த ராஜதந்திர நடவடிக்கையை அடுத்து பாகிஸ்தான் அமெரிக்காவின் ஆதரவை நாடியுள்ளது குறிப்பிடத்தக்கது.